எங்கள் தலைவர் விஜய் வந்து ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் செய்தியாளர்களை நேரடியாக சந்திக்க தயாராக இருக்கிறாரு. அதே இடத்துல உங்கள் முதல்வர் அதாவது திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அவருடைய சவால் எப்படி பார்க்குறீங்க?
தலைவர்களுக்கெல்லாம் ஒரு ஒருத்து கிடையாது பேசுறதுக்கு. அப்போ இவர் வந்து ஏதாவது ஒரு தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கட்டும், ஒரே ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கட்டும், மக்கள் பிரச்சனைக்கு பேசட்டும், களத்துக்கு வரட்டும், அதுக்கு பிறகு நம்ம பார்ப்போம். கிறிஸ்துவ மிஷினரிகள் மீது, கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள் மீது ஒரு அவதூறை சேத்தை வாரி தூக்கக்கூடிய வேலையை பண்ணியிருக்கீங்க. அவங்களுடைய முகத்திரையை இன்னைக்கு கிழித்து தொங்க விட்டுருக்கிறது சிபிஐ பண்ணியிருக்கிறது அந்த வேலையை சுப்ரீம் கோர்ட்டில். தூய சக்தின்னு சொல்லக்கூடிய, நானும் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவன் சொல்லக்கூடிய, தொப்பி போட்டு கஞ்சி குடிக்கக்கூடியவர் ஜோசப் விஜய்ன்னு சொல்லக்கூடியவர் இதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா? கருத்தியல் ரீதியாக அரசியலும் கிடையாது, கொள்கை ரீதியான அரசியலும் கிடையாது, தான் சார்ந்த பிரச்சனைக்கு எதுக்கும் பேசுறதும் கிடையாது. பாஜகவிற்கு ஓட்டுகளை பிரிப்பதற்கான ஒரு பி டீமாக செயல்படுறாருங்கிறதான்.
இப்படி சொல்றீங்க. நேற்று அருண்ராஜ் அவர்களை வந்து மதுரை செய்தியாளர் சந்திப்பில் பார்த்தோம். அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்கள் தலைவருக்கு பெரிய நெருக்கடியை கொடுக்குறதே பாஜக தான், அதெல்லாம் தாண்டி அவர் எதிர்த்து நிற்கிறாருல்ல அப்படின்னு சொல்றாரு.
அதை பேசுங்க. இல்லை, உங்கள் பயணம் இந்த தேர்தலோடு முடிந்து விடும், அவ்வளோதான். விஜய்க்கு இந்த தேர்தலில் கொடுக்கப்பட்ட வேலை, தேர்தலில் நில்லுங்க, ஓட்டை பிரிங்க, அதோடு உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னதுக்கு பிறகும் கூட எந்த கட்சியும் அவர்களை நோக்கி வரவில்லை, அவர்களுக்கான கூட்டணியில் அவர்கள் இல்லை. அப்போ வேட்புமனு வாங்கிட்டு போனவங்க கூட திருப்பி கொண்டு வந்து கொடுக்கலங்கிறாங்க பல பேர். இதுதான் அந்த கட்சியினுடைய லட்சணம்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு subair அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், Aadhav arjuna அவர்கள் கடலூர்ல பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது முதல்வர் அவர்களுக்கு நேரடியாக ஒரு சவால் விடுறாரு.
வணக்கம்.
என்னன்னா, எங்கள் தலைவர் விஜய் வந்து ஒரு துண்டு சீட்டு இல்லாமல் செய்தியாளர்களை நேரடியாக சந்திக்க தயாராக இருக்கிறாரு. அதே இடத்துல உங்கள் முதல்வர் அதாவது திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசுவாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அவருடைய சவால் எப்படி பார்க்குறீங்க?
இது சிறுபுள்ளித்தனமான ஒரு பேச்சு. இது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 கட்சிகளுக்கு மேலே கூட்டணியை ஒருங்கிணைத்து தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கூட்டணி கட்சியில் உள்ளே கொண்டு வர வேலைகள் PLA 3 லெவலில், பூத் லெவல் ஏஜென்ட் 3 லெவலில் கொண்டு வந்திருக்காங்க. 10 பேருக்கு ஒருத்தருடைய மானிட்டரிங். SIR காலகட்டங்களில் இறங்கி போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய திட்டங்கள் நிறைவேற்றக்கூடிய வேலைகளில் பரபரப்பாக இருக்கிறாங்க. அதற்கு தாண்டி கட்சியினுடைய நட்சத்திர பேச்சாளர்னு கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்டவர் இருக்கிறாங்க. தமிழ்நாடு தலை குனியாது அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு மைக்ரோ லெவல் ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. சிறப்பு பேச்சாளர்களாக வந்து PTR Thiagarajan, Palanivel Thiagarajan, Dindigul Leoni, Constant Ravindran, ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளங்களுடைய பேச்சாளர் பட்டாளம் கிட்டத்தட்ட ஒரு 140 தொகுதிகளுக்கு மேலே பேசி முடிச்சிருக்கிறாங்க கூட்டத்தை. இது ஒரு ட்ரெடிஷ்னலான விஷயமாக இருந்தாலும் கூட அதையும் நம்ம அந்த வே ஆஃப் பிரச்சாரத்தையும் நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு தமிழகம் முழுவதும் சுற்றி சுழன்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி கொடுத்த வாக்குறுதியில் இருக்கக்கூடிய பெண்டிங்கான வேலை ஒர்க்குகள்லாம் முடிக்கணும் அப்படிங்கிற வேகமாக செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து, ஒரு தலைவரை பார்த்து, மாதம் ஒரு முறை வெளியில் வரக்கூடிய, வீட்டில் படுத்து கிடக்கக்கூடிய ஒருத்தர் வந்து வாங்க எங்களோடு பேசுவோம்னு, இவர் தான் வேலை வெட்டி இல்லாமல் வீட்டில் படுத்துருக்காருன்னா அவர் மிக வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்கிற போய் கூப்பிட்டுருக்காரு. நம்ம நான் சொல்ல வேண்டியதான், ஓரமாக போய் விளையாடுங்க, விளையாடுறதுக்கு நீங்கள் நேரம் கிடையாது. தேர்தல் களம், தேர்தல் களத்தில் இருந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நீங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி திமுகவினுடைய கடைக்கோடி தொண்டனாக இருக்கக்கூடிய யார்ட்டையா முதல்ல அவங்க பேசட்டும், அப்புறம் வந்து தலைவர் வரைக்கெல்லாம் போகலாம்.
ம்.
தலைவர் வரைக்கெல்லாம் அவர் ஒருத்து கிடையாது பேசுறதுக்கு.
ம்.
அப்போ இவர் வந்து ஏதாவது ஒரு தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கட்டும், ஒரே ஒரு பத்திரிகையாளரை சந்திக்கட்டும், மக்கள் பிரச்சனைக்கு பேசட்டும், களத்துக்கு வரட்டும், அதுக்கு பிறகு நம்ம பார்ப்போம். திண்டுக்கல் மைக்கேல்பட்டியில் கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் ஒன்றில் வந்து லாவண்யாங்கிற ஒரு பொண்ணு வந்து மரணிச்சு போச்சு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
அப்போ அண்ணாமலை தலைவராக இருக்கப்ப அண்ணாமலை சார்ந்தவர்கள், அது சார்ந்த ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்க, இது மதமாற்றம் பண்ணதுக்கு அந்த பொண்ணை வந்து நிர்பந்தித்தாங்க, அதனால தான் அந்த பொண்ணு இறந்து போச்சுன்னு சொல்லி ஒரு கட்டுக்கதைகளை கழட்டி மக்கள் மத்தியில் மத ரீதியாக ஒரு பிளவை மோதலை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான மிகப்பெரிய வேலையை பண்ணாங்க.
ம்.
அப்புறம் நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் வந்து அதை வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐ அந்த வழக்கை விசாரித்து அப்படி எந்த விதமான மதமாற்ற அழுத்தமும் கிடையாது, அந்த பொண்ணுக்கு தனிப்பட்ட காரணங்களால் அந்த பொண்ணு இறந்து போயிருக்குங்கிற ஒரு அறிக்கையை நீங்கள் உச்சநீதிமன்றத்தை கொடுத்துருக்குறாங்க. யார் கொடுத்துருக்குறா? சிபிஐ கொடுத்துருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த கதையை கட்ட பார்த்தீங்க?
ஒரு பொய் பிரச்சாரத்தை வச்சு மத ரீதியான
பொய் பிரச்சாரத்தை, மத ரீதியான ஒரு பிரச்சாரத்தை கிறிஸ்துவ மிஷினரிகள் மீது, கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள் மீது ஒரு அவதூறை சேத்தை வாரி தூக்கக்கூடிய வேலையை பண்ணியிருக்கீங்க. அவங்களுடைய முகத்திரையை இன்னைக்கு கிழித்து தொங்க விட்டுருக்கிறது சிபிஐ பண்ணியிருக்கிறது அந்த வேலையை சுப்ரீம் கோர்ட்டில். தூய சக்தின்னு சொல்லக்கூடிய, நானும் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவன் சொல்லக்கூடிய, தொப்பி போட்டு கஞ்சி குடிக்கக்கூடியவர் ஜோசப் விஜய்ன்னு சொல்லக்கூடியவர் இதை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா? இது வந்து வெளிநாட்டு பிரச்சனை கிடையாது, வேறு மாநில பிரச்சனை கிடையாது. உன்னுடைய மாநிலம், சொந்த மாநிலத்தில் நீங்கள் அரசியல் செய்யக்கூடிய மாநிலத்தில் இப்படி ஒரு நரேஷன் அவங்க செட் பண்ணி இப்படி ஒரு அவதூறை பண்ணி அதில் மக்கள் மத்தியில் ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியலை பண்ணாங்க. அது நீங்கள் வெட்ட வெளிச்சமாக இருக்குது, அதை கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? அண்ணாமலை நீங்கள் மேலே வழக்கு போடணும்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? இவர் தான் சிறுபான்மை பாதுகாவலர், நான் தான் சிறுபான்மை மக்களினுடைய பாதுகாவலர்னு பேசக்கூடிய நீங்கள் அதே நேரத்தில் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இதை கண்டிச்சிருக்கு. அனைத்து கட்சிகளும் கண்டித்து இதுக்கு சம்மந்தமாக நடவடிக்கை, கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், எஸ்டிபிஐயாக இருக்கட்டும், முஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், திமுக எல்லாருமே இதை கண்டிச்சிருக்கிறாங்க, இப்படி ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னு. அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்புங்கிற ஒரு விஷயத்தை தான் பண்ணுறாரு. இப்போ அந்த நேரு சம்மந்தமான ஒரு விஷயம் வர்றப்ப அதிமுக பாஜக பேசுறதுக்கு முன்னாடி இவர் பேசுகிறார். அப்போ என்ன செட் பண்ணுறாங்க அப்படின்னா, இது பாஜக ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் போகிறப்ப ஒரு அரசியலை கையில் எடுப்பாங்க. அந்த கட்சியை வந்து காலி பண்ணுறது, கட்சிகளை வந்து வழக்கு போடுறது, கட்சிகள் மீது மிக இதில் பார்த்தோம், ஜார்க்கண்டில் பார்த்தோம், தேர்தலுக்கு முன்னாடி ஹேமந்த் சோரன் மீது வழக்கு போட்டு அவரை முடக்க பார்த்தாங்க. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு அமைச்சரவையில் இருக்கக்கூடியவரெல்லாம் முடக்க பார்த்தாங்க. தெலுங்கானாவில் நம்ம சந்திரசேகர் ராவுடைய மகளை கவிதாவை வந்து வழக்கு போட்டு முடக்கினாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் செய்கிறாங்க. அப்போ அதற்கு துணை போகக்கூடிய வகையில் ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்க நடந்துக்கிட்டு இருக்கு, அது ஒன்றும் வந்து தீர்ப்பு வரல, இவங்க தரப்பு நியாயத்தை கேட்கல, அதற்குள்ளேயும் முந்தி அடித்து கொண்டு கே.ஆர். நேரு வந்து ஊழல் பண்ணிட்டார் அப்படின்னு நீங்கள் பேசுகிறது வந்து இன்றைக்கி வந்து அதிமுக பேசுது, பாஜக பேசுது. அப்போ பாஜக கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கிரிப்டை விஜய் பேசுகிறார். அதைத்தான் நம்ம சொல்கிறோம், விஜயினுடைய அரசியல் ஆபத்தான ஒரு அரசியல். அவர்களுக்கு எந்த அரசியல் புரிதலோ பக்குவமோ இல்லை, எல்லாத்தையும் மாற்றிடுவார் விஜய்னு நினைக்கிறேன். மாற்றம் கொண்டு வருவதற்கு அல்ல, பாஜகவிற்கு வழிவிடுவதற்கு, பாஜகவுக்கு வழி போட்டு கொடுப்பதற்கு இவர் ஓட்டுகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதுதான் ஆபத்தான அரசியல்னு நம்ம விஜய் அரசியல் தொடர்ந்து அமலப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஒரு கருத்தியல் ரீதியாக அரசியலும் கிடையாது, கொள்கை ரீதியான அரசியலும் கிடையாது, தான் சார்ந்த பிரச்சனைக்கு எதுக்கும் பேசுறதும் கிடையாது. பாஜகவிற்கு ஓட்டுகளை பிரிப்பதற்கான ஒரு பி டீமாக செயல்படுறாருங்கிறதான்.
இப்படி சொல்றீங்க. நேத்து அருண்ராஜ் அவர்களை வந்து மதுரை செய்தியாளர் சந்திப்புல பார்த்தோம். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்க தலைவருக்கு பெரிய நெருக்கடியை கொடுக்கறதே பாஜக தான், அதெல்லாம் தாண்டி அவர் எதிர்த்து நிக்கிறாருல்ல அப்படின்னு சொல்றாரு.
அதை பேசுங்க. அழுத்தம் கொடுத்தாங்க, என்ன நெருக்கடி கொடுத்தாங்கன்னு வெட்ட வழியில் பேசுங்க, போதும் பேசுங்க.
பாஜகவை எதிர்ப்பது விஜய் தான் சொல்றாரு.
என்னத்தை எதிர்த்துருக்கீங்க? நீ இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேரே இல்லை. தமிழ்நாடுங்கிற பேர் எப்படி இருந்திருக்குன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எடுத்து கொண்டு போவதற்கான தனி வழித்தடம், அதுக்கு ஃபண்டு ஒதுக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை சூறையாட போகிறாங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? இதை பற்றி பேசியிருக்கீங்களா? இது தமிழ்நாடு பிரச்சனை தானே, பாஜக தானே செய்யுது, நீங்கள் எதிர்த்து பேசியிருக்கணுமா இல்லையா? மைக்கேல்பட்டி விவகாரத்தில் அண்ணாமலை எதிர்த்து பேசியிருக்கணுமா இல்லையா? பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் எதிர்த்து பேசியிருக்கணுமா இல்லையா? ஏன் பேசலை? இதுதான் உங்களுடைய கொள்கை எதிரியை நீங்கள் எதிர்க்கிற லட்சணமா? அதைத்தான் சொல்கிறோம். இது ஒரு நாடகம், கபட நாடகம். அவர் தான் போடுறார். திமுகவில் ஒரு பேச்சாளர்கள் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா ஒரு பெரிய பெரிய லிஸ்ட் இருக்குது. பேசி பேசி வளர்த்த இயக்கம். அங்கே யாராவது லிஸ்ட்டு சொல்லுங்கள். தயாலாமணி, ராஜமோகன், இவங்களை வச்சு தான் வந்து நீங்கள் கட்சியை வளர்க்க போகிறீங்க. இதை வந்து நீங்கள் முதலமைச்சர் சவாலுக்கு வா, போட்டி போட்டுக்கலான்னு கேட்குறது வந்து சிறுபிள்ளைத்தனமான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது.
இப்போ இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது சார், இப்போ தேர்தலை நோக்கி எந்த செயல்பாடுகளும் மேற்கொள்றாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளால பார்க்க முடியல. ஆனா கூட்டங்கள் மட்டுமே ஒவ்வொரு தடவையா நடத்திட்டே வராங்க. இப்போ அடுத்து வேலூர்ல கூட்டம் நடத்த போறாங்க. இன்னும் ஒரு பூத் ஏஜென்ட்டை அறிவிக்கல, இன்ன வரைக்கும் ஒரு வேட்பாளர்களை அறிவிக்கல, இன்ன வரைக்கும் யார், அதாவது அடுத்த தேர்தலில் என்ன செயல்பட போறோம் அப்படிங்கிறது கூட இன்ன வரைக்கும் அறிவிக்கலைங்கிறப்போ இவங்க பயணம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, உங்கள் பயணம் இந்த தேர்தலோடு முடிந்து விடும், அவ்வளோதான். ஏன்னா விஜய்க்கு இந்த தேர்தலில் கொடுக்கப்பட்ட வேலை, தேர்தலில் நில்லுங்க, ஓட்டை பிரிங்க, அதோடு உங்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொன்னதுக்கு பிறகும் கூட எந்த கட்சியும் அவர்களை நோக்கி வரவில்லை. அவர்களுக்கான கூட்டணியில் அவர்கள் இல்லை.
அப்போ வேட்புமனு வாங்கிட்டு போனவங்க கூட திருப்பி கொண்டு வந்து கொடுக்கலங்கிறாங்க பல பேர். இதுதான் அந்த கட்சியினுடைய லட்சணம். இவர்கள்லாம் தமிழ்நாட்டை பிடிக்க போகிறோம், ஆட்சியை மாற்றப்படுங்கிறாரு. 15 நாளைக்கு ஒருக்கா, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தான் வீட்டை விட்டு வெளியில் வர்றாரு. மேலே வேனை விட்டு மேலே ஏறுறாரு. தீய சக்தி திமுக ஊழல் செய்து என்னை மடக்க பார்க்குறீங்களா, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், நன்றி வணக்கம், இறங்கி போயிடுறாரு. இது என்ன அரசியல்னு புரியலை அது. ஏன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட பிரச்சனை. ஒன்றிய அரசு ஒட்டுமொத்தமாக மாநிலங்களே இருக்கக்கூடாதுன்னு ஒன்றிய அரசினுடைய திட்டம், ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அதான் ஐடியாலஜி. அதிகாரங்கள் வந்து பரவலாக எங்கேயும் இருக்கக்கூடாது, அதிகாரம் ஒரே இடத்துல இருக்கணும், ஒரு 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 தலைமையின் கீழ் இருக்கணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அதுக்கான தீர்மானத்தை கூட போட்டிருந்தார். சுயாட்சி வேணும் அப்படிங்கிற, மாநில சுயாட்சிங்கிறதா முக்கிய நோக்கங்கிறது. அதான் அண்ணாவினுடைய கொள்கையும் கூட. இவரும் அண்ணா தான் சொல்கிறாரு, அதுக்கு வரவேற்றிருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு மாநில சுயாட்சிங்கிற ஒரு முழக்கம் தேவையான காலமாக இருக்குது, தேவையான ஒரு விஷயமா இருக்குது. ஒவ்வொரு உரிமைகளாக பறிபோய்கிட்டு இருக்கு. இதை எதிர்த்து செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக அதிமுக திமுக இருந்துச்சு. இன்னைக்கு அதிமுக பாஜகவினுடைய அடிமையாக மாறி நிற்கிது. அப்போ அந்த மாநில சுயாட்சியை காப்பாற்றுவதற்கு இன்னைக்கு திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி அங்கே நிற்கிறாங்க. நீங்களும் அண்ணா தான் சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்களும் இதை பேசணுமா இல்லையா, வரவேற்கணுமா இல்லையா?
அவங்க இதை பத்தி சொல்றாங்க சார். ஏன்னா கூட்டணி பத்தி கேள்வி கேட்கும்போது நாங்க கூட்டணியை நம்பிலாம் கிடையாது, நாங்க வந்து மக்களுடைய பெருவாரியான உதவியோட நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
நான் கேட்ட கேள்விக்கு இதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? மாநில சுயாட்சி சார்ந்து முதலமைச்சர் பேசிய அந்த பேச்சுக்கு விஜயினுடைய நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு மாநில சுயாட்சியினுடைய தேவை இன்னைக்கு இருக்குது. இதுதான் அவங்க வந்து ஏதாவது ஒன்று கேட்டால் அதை ஒன்று பேசுவாங்க, திரும்பி ஏதாவது ஒன்று பாட்டு பாடுவாங்க. இதுதான் அவருடைய நிலைப்பாடாக இருக்கும். அப்போ இவர்கள் ஆபத்தான அரசியல் ஏன் சொல்கிறோம்னா, இவங்க ஒரு இல்யூஷன் வேர்ல்டில் இருக்கிறாங்க, ஒரு கன உலகத்தில், மாய உலகத்தில் இருக்கிறாங்க.
மாய உலகில்
தமிழ்நாட்டில் வந்து 50 வருஷத்தில் 2 திராவிட கட்சிகள் வளர்த்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. உள்நாட்டு உற்பத்தியாக இருக்கட்டும், மாநில வெளிநாட்டு முதலீடுகள் ஈர்ப்பதாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் உயர்ந்த மாநிலமாக இருக்குது. அது பாஜக கொடுக்கக்கூடிய, பாஜக ஆட்களே ஒத்துக்கிறாங்க, மத்திய அரசு தரக்கூடிய புள்ளி விவர தரவுகள்லேயும் இருக்குது. ஆனால் இதை விட நீங்கள் பெட்டராக மாற்ற போகிறீங்கன்னா, இதை விட நீங்கள் வந்து ஒரு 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 ஃபோர்ஸான ஒரு நபராக இருக்கணும்ல. உங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்குது? இதை விட கல்வியை வேறு தளத்துக்கு கொண்டு போவதற்கு நீங்கள் என்ன திட்டம் வச்சுருக்கீங்க? இதை விட பொருளாதார வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன திட்டம் வச்சுருக்கீங்க? இதை விட
எந்த இன்டலெக்சுவல்ஸ் உங்களுடைய கட்சியில வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா இருக்கு.
இன்டலெக்சுவல் வேண்டாம், நீங்கள் என்னவா இருக்கீங்க முதல்ல? இன்டலெக்சுவல் ஆளை வச்சுக்கிறது வேறு, நீங்கள் என்னவா இருக்கீங்க? இதை பற்றியில் என்ன பேசுறீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் பெண்கள் அதிகம் உயர்கல்வியை படிக்கக்கூடிய மாநிலமாக இருக்குது. இந்த உயர்கல்வி படித்த மாநில பெண்களுக்கு வேலைவாய்ப்பு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு உங்களிடம் என்ன திட்டம் இருக்குது? தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டாவது பெரிய மாநிலம் தமிழ்நாடு. முதல் மாநிலம் மகாராஷ்டிரா, அது ஆட்டோமேட்டிக்காக தொழில் நகரமாக இருக்கிறனால அங்கே தான் இருக்கும். ரெண்டாவது மாநிலம் மகாராஷ்டிரா. இதை விட அடுத்து முதல் மாநிலம் வருவதற்கு உங்கள்கிட்ட திட்டம் என்ன இருக்குது?
இது எதுவுமே இல்லைங்கிறதா நம்மளுடைய கேள்வி. அப்போ உங்களுடைய நோக்கம் என்னங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்க பின்னாடி நம்பிக்கிட்டு இருக்க கூட்டம் முத்துப்பாண்டியை எப்படி வந்து முத்துப்பாண்டிகிட்ட இருந்து முத்துலட்சுமி எப்படி காப்பாற்றி கொண்டு வந்துட்டார், தனலட்சுமியை காப்பாற்றி கொண்டு வந்துட்டாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு பாட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவாருங்கிற ஒரு இல்லூஷன் வேர்ல்டில் இருக்கிறாங்க.
தனலட்சுமி
சொல்லப்போனால் அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்படுற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
இல்லை, ரொம்ப நம்புறாங்க.
நம்ம அதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு ஆள் மனதில் அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் படிஞ்சிருச்சுன்னா அதை மாற்ற முடியாது. இப்போ சினிமாவில் பார்த்துட்டு அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார், டெல்லியில் போய் டெல்லி போலீஸை மிரட்டுவார், ஆனால் உண்மையில் ரைடு கூப்பிட்டு அங்கே போய் பதுங்கி போய் உட்காந்துருப்பாருங்கிறதெல்லாம் கதை வேறு. ஆனால் இவங்க அதெல்லாம் நம்புறாங்க, இதுதான் நிஜம்னு. அப்போ இவங்க அந்த ஒரு இல்யூஷன் வேர்ல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ராப்பரான கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியது எல்லாருடைய கடமை. இது நிஜ வாழ்க்கைக்கு வாங்கய்யா, அது சினிமாவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சினிமாவில் பார்த்தா விஜய் கிடையாது, அரசியல்வாதி விஜய் வேற. அரசியல்வாதி விஜய் டெல்லியில் போய் பதுங்கி தான் உட்காந்துருப்பார், போலீஸ் ஸ்டேஷனில் போய் கால் மேலே கால் போட்டு உட்கார மாட்டார்.
இல்லை, இதில் இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. விஜயோட படமே 10,000 படம், இது 10,000 புத்தகத்துக்கு சமம்லாம் சொல்லி
10,000 சுத்தத்துக்கு சமம்னு பேசுகிறாங்க. பாடல்லையே அவர் வந்து எங்கள் தீப்பந்தம் எடுத்து தீயை வச்சு கொடுத்து சரி ஊறி ஒன்றாகணும்னு எங்கள் தளபதி பாடியிருக்காரா இல்லையானா அது எழுதினவர் வேற பாடலாசிரியர் கபிலன். இது கூட அவங்களுக்கு தெரியல. அப்போ எங்கள் தளபதி தான் எழுதி பாடுறா இருக்கான்றாரு. அப்போ ஒருத்தர் வாயசைக்கிறதுனால அவரே பாடி அவரே எழுதிடுவாருன்னு நினச்சிக்கிறாங்க. அவ்வளோ மியூசிக் போட அந்த அளவுக்கு இவர்களுடைய அறிவு கூர்மையை பார்த்து நம்மளே ஆச்சரியப்பட போக வேண்டிய விஷயமா இருக்குது, பிரமிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
பிரமிக்க வேண்டிய தேவை இருக்கு.
இந்த கூட்டத்தை கண்டிப்பாக அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அவங்கள வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுத்து இந்த ஈர வாழ்க்கைக்கு வாங்க, அரசியல் புரிதலை கொண்டு வாங்க, ஒட்டுமொத்த இந்திய அரசியலை படிங்க, அதில் தமிழ்நாட்டு அரசியலை படிங்க, அதில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத பாருங்கள், ஒன்றிய அரசு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்கள், தமிழ்நாட்டின் வலுவான எதிர்கட்சியாக இருந்தால்
அதையெல்லாம் சொல்லிட்டோம்னா ஒரே வார்த்தை சிம்பிளா முடிச்சிருவாங்க சார்.
நீங்கள் ஊப்பி 200 ரூபா கிரெடிட்டு சொம்பு
இதை விட இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. பாஜகவும் திமுகவும் சேர்ந்து அரசியல் பண்றாங்க.
அரசியல் பண்ணுறாங்கன்னு அது யார் அவங்க பேசி கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல. அது மைண்டில் படிஞ்சிருச்சு அவங்களுக்கு. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரியான உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மழை பெய்யும், ஞாயிற்றுக்கிழமை வெயில் அடிக்கும்ன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இவங்க வந்து என்ன நடந்தாலுமே பாஜகவை வாய் திறக்க மாட்டாங்க, திமுக தான் என்ன நடந்தாலுமே. அது மாதிரி தான் போய்கிட்டு இருக்க ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி தமிழ்நாட்டில் பரபரப்பாக 74 வயசுலையும் ஓடிட்டு இருக்க ஒரு வெற்றிகரமாக 5 ஆண்டுகளை ஒரு அரசியல் ஆட்சியை நடத்தி முடித்திருக்கிற இன்றைக்கி எதிர்கட்சிகளும் பாராட்டக்கூடிய ஒரு தலைவரை பார்த்து ஒண்டிக்கு ஒண்டிக்கு இங்கே பேசுவாங்க மேடைக்குன்னு சொல்கிறது வந்து சிறுபுள்ளித்தனமான விளையாட்டை தான் பார்க்கப்படுது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.